أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واذكر أخا عاد إذ أنذر قومه بالأحقاف وقد خلت النذر. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் அஹ்காஃபை நாம் பார்த்து வருகின்றோம். இருபத்தி ஒன்றாவது வசனத்தில் அல்லாஹு தாலா நான்கு செய்திகளை நமக்கு குறிப்பிடுகின்றான். ஒன்று, ஆதின் சகோதரரை நபியை நீங்கள் நினைத்து பாருங்கள். இந்த ஆதின் சகோதரர் ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தாலா ஆதின் சகோதரர் என்று எந்த அடிப்படையில் பேசுகின்றான்? அதே போன்று ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த ஆது சமூகத்தாருக்கு எதை எச்சரிக்கை செய்தார்கள், என்ன சொன்னார்கள்? அல்லா தஅபுது இல்லல்லாஹ் இன்னி அஹாஃபு அலைக்கும் அதாப யௌமின் அலீம். இரண்டு விஷயங்கள். அல்லாஹை தவிர நீங்கள் வணக்கத்திற்குரியவனாக வேறு யாரையும் எடுக்கக்கூடாது. மிகப்பெரிய ஒரு மகத்தான ஒரு தினம், உங்களுக்கு வேதனை தரக்கூடிய தினம் வந்து விடுவதை நான் அஞ்சுகிறேன் என்ற இந்த இரண்டு விஷயங்களை கொண்டு எச்சரிக்கை செய்தார். அதே போன்று அந்த இடத்தையும் அல்லாஹு தாலா சேர்த்து பேசுகின்றான். அஹ்காஃப், அஹ்காஃப் என்ற பகுதியில்தான் இந்த ஆது சமூகத்தார்கள் வாழ்ந்தார்கள் என்றும் அல்லாஹ் பேசுகின்றான். இதே போன்ற நான்காவது விஷயம், இவர்களுக்கு முன்னாலும் இவர்களுக்கு பின்னாலும் தூதர்கள் வந்தார்கள், வர இருக்கிறார்கள் என்றும் அல்லாஹு தாலா இந்த நான்கு செய்திகளையும் இந்த ஒரு வசனத்தில் பேசி காட்டுகின்றான். இப்போது இது எல்லாவற்றையும் சேர்த்து வைத்து பாருங்கள். அஹ்காஃப் என்பது ஏற்கனவே நாம் இந்த சூராவினுடைய ஆரம்பத்தில் முன்னுரையில் பேசியிருக்கிறோம். அஹ்காஃப் என்பது ஹெக்ஃப் என்று சொல்லக்கூடிய ஒருமையினுடைய பன்மையாகும். அதாவது மணற்குன்று என்பது இந்த இடத்தில் பொருள். அதே நேரத்தில் இந்த சம்பவத்தை அல்லாஹு தாலா இங்கு கொண்டு வருவதனுடைய ஒரு நோக்கம், வத்குர் அஹா ஆத், ஆதின் சகோதரரை நீங்கள் நினைத்து பாருங்கள். அவருடைய சம்பவத்தை, வரலாற்றை, அவர் எச்சரிக்கை செய்ததை அஹ்காஃபில் நின்று கொண்டு அதை நீங்கள் நினைத்து பாருங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த இடத்தில் சொல்வதனுடைய நோக்கம் மிகப்பெரிய ஆறுதலான ஒரு விஷயம். இந்த சூராவினுடைய துவக்கத்திலேயே நாம் சொன்னோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த சூரா ஒரு மிகப்பெரிய ஆறுதல். குறைஷி மக்கள் கடுமையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்த்த நேரம் இந்த சூரா தாயிஃப் நகரத்திற்கு சென்று வந்ததற்கு பின்னால் இறங்கியது.
தாயிஃபினுடைய நகரத்தினுடைய அந்த செய்தி, ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வஃபாத், அபூ தாலிப் அவர்களுடைய வஃபாத், இந்த எல்லாவற்றுக்கு பின்னாலும் கடினமான மன உளைச்சலுக்கும் ஆறுதல் இல்லாமல் ஆதரவின்றி மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தவித்துக் கொண்டிருந்த அந்த நேரத்தில்தான் இந்த சூரத்துல் அஹ்காஃபை கொண்டு அல்லாஹு தாலா ஆதரவு கொடுத்தான். இப்போது இக்ரிமா ரஹிமஹுல்லா அவர்கள் அஹ்காஃப் என்ற இந்த வார்த்தைக்கு பொருள் கூறக்கூடிய நேரத்தில் கடுமையான மலைகளையும் பெரும் பெரும் குகைகளையும் அது குறிக்கும் என்று பொருள் கொள்கிறார்கள். இமாம் கத்தாதா ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த அஹ்காஃப் என்ற இந்த வார்த்தைக்கு ஆது சமூகத்தார்கள் வாழ்ந்த யமன் நாட்டில் இருக்கக்கூடிய ஷிஹர், சிஹர் இல்ல ஷிஹர், ஷீ ஷிஹர் எனப்படும் ஒரு பகுதியில் கடலுக்கு அருகில் இருந்த ஒரு மணல் மேட்டை தான் அல்லாஹு தாலா அஹ்காஃப் என்று கூறுகின்றான் என்று இமாம் கத்தாதா ரஹிமஹுல்லா அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இப்போது இந்த இடத்தில் அல்லாஹு தாலா ஆதின் சகோதரர் ஹூத் என்று அல்லாஹு தாலா சொல்வதனுடைய வம்சாவழியை நாம் புரிந்தால் இன்னும் தெளிவாக அரபினுடைய வழக்காடல் எவ்வளவு அழகாக இருக்கிறது என்பது நமக்கு புரியும். ஆத் என்ற இந்த மனிதர் இரமினுடைய மகன். ஆதினுடைய தந்தை இரம், இரமினுடைய தந்தை தான் சாம். சாம் என்பவர். சாம் யார் என்று உங்களில் பலருக்கு தெரிந்திருக்கும். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகனாரில் ஒருவர். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகன் சாம், சாமினுடைய மகன் இரம், இரமினுடைய மகன் தான் ஆத். இந்த ஆதுக்கு பிறந்த இந்த மக்களைத்தான் ஆது சமூகம் என்று குர்ஆன் பேசுகின்றது. வரலாற்று ரீதியாக ஆத் என்பவருக்கு பிறந்த அவர்களுடைய சந்ததிகளைத்தான் ஆது சமூகம் என்று நாம் பேசுகின்றோம். இந்த மக்களுடைய சமூகத்திற்கு தான் ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கிட்டத்தட்ட கிமு ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு நபியாக இந்த மக்களிடத்தில் அனுப்பப்பட்டார்கள். இப்போ ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஆத் என்பவருக்கும் எந்த வம்சாவளி தொடர்பு இருக்கிறது என்று நீங்கள் பார்த்தால், ஹூது பின் ஷாலக், ஷாலக் பின் அர்ஃபகஷத், அர்ஃபகஷத் பின் சாம் பின் நூஹ் அலைஹிஸ்ஸலாம். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகனார் சாம். சாமுக்கு இரம் என்ற மகன் இருந்ததை போன்று அர்ஃபகஷத் என்ற ஒரு மகனும் இருந்தார். இந்த அர்ஃபகஷத்துக்கு பிறந்த மகன் தான் ஷாலக், ஷாலக்குடைய மகன் தான் ஹூத் அலைஹிஸ்ஸலாம். இப்போ இந்த சாமிலிருந்து இரண்டு வம்சாவழியாக பிரிகின்றது. இதைத்தான் அல்லாஹு தாலா ஆதின் சகோதரர் என்று அல்லாஹு தாலா இந்த இடத்தில் மிக அழகாக நமக்கு பேசி காட்டுகின்றான். இதே விஷயத்தை பைபிளிலும் நீங்கள் பார்க்கலாம். திருவிவிய திருவிவிலியத்தில், அதாவது பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு கலந்திருக்கக்கூடிய நூலுக்கு திருவிவிலியம் என்று சொல்லப்படும். அதில் நீங்கள் பார்க்கலாம், ஓல்டு டெஸ்டிமெண்ட் நியூ டெஸ்டிமெண்ட் இரண்டும் இணைந்ததாக இருக்கக்கூடிய விஷயம். இதே செய்தியை அல் பிதாயா வன் நிஹாயா இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய நபிமார்களுடைய வரலாறின் தொகுப்பு அல் பிதாயா வன் நிஹாயாவிலும் தஃசீர் அல் மாஜிதி என்ற செய்தியிலும் இதனுடைய விரிவாக்கத்தை நீங்கள் பார்க்கலாம். இதே போன்று அரபு அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய இன்னொரு வார்த்தை இதே வசனத்தில், இவர்களுக்கு முன்னால் பின்னால் நபிமார்கள் வந்தார்கள் என்று சொல்லக்கூடிய இந்த விஷயம், ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பின்னால் அரபை பேசக்கூடிய நான்கு நபிமார்கள் வந்தார்கள். ஹூத் அலைஹிஸ்ஸலாம், சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம், ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபிமார்களில் அரபை தாய்மொழியாக கொண்ட நபிமார்கள் இந்த நான்கு நபிமார்கள் தான். இவர்களை தவிர ஏனைய எல்லா நபிமார்களும் அரபு அல்லாத மொழியை பேசியவர்கள் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இதே போன்று அல்லாஹு தாலா ஹாமிம் சஜிதாவில் பேசக்கூடிய ஒரு வசனத்தை நம்மால் பார்க்க முடிகின்றது. ஃபஇன் அஅரது ஃபகுல் அன்தர்துக்கும் சாஇகத்தம் மிஸ்ல சாஇகத்தின் ஆதியும் வ சமூத் என்று அல்லாஹு தாலா பேசுகின்றான். நபியே, இவர்களை நீங்கள் புறக்கணித்து விடுங்கள், அல்லது இவர்கள் உங்களை புறக்கணித்தால் விட்டு விடுங்கள். இவங்க உங்களை புறக்கணிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, நீங்க நல்ல முறையில போய்கிட்டு இருக்கிறீங்க, புறக்கணித்தால் விடுங்கள். அவர்களிடத்தில் நீங்கள் சொல்லுங்கள், ஃபகுல் அன்தர்துக்கும், உங்களை நான் எச்சரிக்கின்றேன், சாஇகத்தன், ஒரு பேரிடி, ஒரு பேரிரைச்சல், மிகப்பெரிய ஒரு காற்று வந்து உங்களை பீடித்துக் கொள்வதை நான் உங்களை எச்சரிக்கின்றேன். மிஸ்ல சாஇகத்தின் ஆதியும் வ சமூத், ஆதையும் சமூதையும் இந்த இரண்டு கூட்டத்தார்களையும் ஒரு பேரிரைச்சல், மிகப்பெரிய ஒரு பேரிடி, ஒரு மிகப்பெரிய காற்று எப்படி இவர்களை நாசம் செய்ததோ இதே போன்ற ஒரு நாசகரமான ஒரு மிகப்பெரிய பேரிடி காற்று உங்களை வந்து சூழ்ந்து கொள்வதை நான் உங்களிடத்தில் எச்சரிக்கிறேன் என்று நபியே நீங்கள் இந்த குறைஷி மக்களிடத்தில் சொல்லி விடுங்கள் என்று அல்லாஹு தாலா பேசுகின்றான். தொடர்ந்து பேச சொல்கின்றான். இது ஜாஅத் ஹுமுர் ருசுலு மின் பைனி ஐதீஹிம் வ மின் ஹல்ஃபிஹிம், இவர்களுக்கு முன்னால் வந்த தூதர்கள் அவர்களிடத்தில் பேசினார்கள். ஆது மக்களிடத்திலும் சமூது மக்களிடத்திலும் இதைத்தான் பேசினார்கள். அல்லா தஅபுது இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் நீங்கள் வணங்காதீர்கள். இப்ப இந்த சூரத்துல் அஹ்காஃபில் சொல்லப்படக்கூடிய இதே வாக்கியத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் வந்த ஹூத் அலைஹிஸ்ஸலாம் பேசிய அதே வார்த்தை அல்லாஹ் தஅபுது இல்லல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பேசினார்கள், அல்லாஹ் தஅபுது இல்லல்லாஹ். இதே போன்று சூரா ஷூராவிலும் அல்லாஹ் தஆலா பேசுகின்றான், யஸ்தஅஜிலு பிஹல்லதீன லா யுமினூன பிஹா. இந்த ஐந்து வசனத்தில் நாம் பார்த்த ஒரு விஷயம், இந்த ஆது சமூகத்தார்கள் ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் மறுமை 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 என்று சொல்கிறீர்களே, உங்களால் முடிந்தால் கொண்டு வாருங்கள் பார்ப்போம், அதை இப்பவே கொண்டு வாங்க பார்ப்போம் என்று அவசரப்பட்டார்கள். அவர்கள் எப்படி அவசரப்பட்டார்களோ அதற்கு ஏற்றார் போர் அல்லாஹும் அந்த மறுமையை கொண்டு வந்தான். அவர்களின் மீது மிகப்பெரிய ஒரு மலட்டு காற்றை கொண்டு. சூரத்து ஷுஅரா இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எடுத்து படிச்சு பார்க்கணும். இருபத்தி ஆறாவது அத்தியாயம், இதில் நூத்தி இருபத்தி மூன்றாவது வசனத்திலிருந்து அல்லாஹு தாலா இந்த சம்பவத்தை பேசுகின்றான். கஸ்ஸபத் ஆதுனில் முர்சலீன், ஆது சமூகம் அனுப்பப்பட்ட தூதர்களை பொய்ப்பித்துக் கொண்டே இருந்தார்கள், பொய்யாக்கினார்கள். இப்போ இது கால லஹும் அஹூஹும் ஹூதுன் அலா தத்தகூன், அவர்களுடைய சகோதரர், அதாவது ஆது சமூகத்தின் சகோதரர் ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களிடத்தில் சொன்னபோது, அலா தத்தகூன், அல்லாஹ்வை நீங்கள் அஞ்ச வேண்டாமா, இறையச்சவாதிகளாக நீங்கள் மாற வேண்டாமா, இன்னீலக்கும் ரசூலுன் அமீன், நிச்சயமாக நான் உங்களுக்கு மத்தியில் நம்பிக்கைக்குரிய ஒரு தூதராக வந்திருக்கிறேன். ஃபத்தகுல்லாஹ, அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சுங்கள். வ அத்தீஊனி, எனக்கு நீங்கள் கட்டுப்படுங்கள், கீழ்ப்படுங்கள். வமா அஸ்அலுக்கும் அலைஹி மின் அஜ்ர், உங்களிடத்தில் எந்த கூலியையும் நான் கேட்கவில்லை. இன் அஜ்ரிய இல்லா அலா ரப்பில் ஆலமீன், எனக்கான மகத்தான கூலி என்பது படைத்த ரப்புல் ஆலமீன் ஆகிய அல்லாஹ்விடம் இருக்கிறது என்று கூறிவிட்டு, இப்போது ஆது சமூகம் செய்து கொண்டிருந்த மூன்று மிகப்பெரிய தவறுகளை ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பட்டியல் போட்டு அதை கேள்வியாக எழுப்புகின்றார்கள். இப்ப இந்த மூன்று தவறுகளையும் உன்னிப்பாக நாம் கவனித்து பார்க்க வேண்டும். இது எப்படி யார் யாரோடு சம்பந்தப்படுகின்றது என்பதை பாருங்கள். அத்தபுனூன பிகுல்லி ரீஇன் ஆயத்தன் தஅபசூன், வீணான வேலையில் நீங்கள் ஈடுபடுகிறீர்கள். வீணான வேலைகளை ஈடுபடக்கூடியவர்களாய் நீங்கள் செய்யக்கூடிய முதல் விஷயம் என்னவென்றால், அத்தபுனூன பிகுல்லி ரீஇன் ஆயத்தன், உயர்ரகமான மணல் மேட்டு பகுதியில் கடினமான மிக பிரம்மாண்டமான கட்டடங்களை அடையாளமாக நீங்கள் எழுப்புகிறீர்கள். எழுப்புகிறீர்களா என்று கேட்கிறார்கள். மணல் மேட்டின் மீது அடையாளத்தை பதிவு செய்வதற்காக மிக கடினமான பிரம்மாண்டமான கட்டடங்களை நீங்கள் எழுப்புகிறீர்களா? இது ஒரு வீண் வேலை. இப்ப இந்த விஷயத்தை உன்னிப்பாக நீங்கள் கவனித்து பார்த்தால், ஆது சமூகம் நினைத்தார்கள், அவங்க வாழ்ந்துகிட்டே இருக்க போறோம்னு நினைச்சாங்க. அது பின்னாடி வருது அடுத்த விஷயம். ஆனால் இவர்களுடைய கட்டடம் இவர்களை தாண்டிலும் பேச வேண்டும் என்று நினைத்தார்கள். அடையாளத்தினுடைய கட்டடமாக எல்லோரை விடவும் ஆது சமூகத்துடைய வீடு, ஆது சமூகத்தார்கள் வாழ்ந்த கட்டடம் என்றால் அப்படி பிரம்மாண்டமாக அது இருக்க வேண்டும் என்று அவர்கள் நினைத்து கொண்டு அந்த கட்டடங்களை பேசினார்கள். இன்றும் நீங்கள் இதை பார்க்கலாம். இப்போ உதாரணமா ஷாஜஹான் வாழ்ந்துட்டு போனாரு, ஐநூறு வருஷமா தாஜ்மஹால் இருக்கு, இதை மக்கள் பேசுகிறார்கள். ஐநூறு வருடங்கள் இதை வச்சு கட்டினாராம், அதை வச்சு கட்டினாராம், அதை செஞ்சாராம், இதை செஞ்சாராம். அக்பர் மன்னருடைய கோட்டை பிரம்மாண்டமாக இருக்கிறது, அவர்களுடைய கோட்டை பிரம்மாண்டமாக இருக்கிறது, இவர்களுடைய கட்டடம் ஆயிரம் வருஷமாயும் பிரம்மாண்டமாக இருக்கிறது. இது ஆது சமூகத்தார்களுடைய தேவையில்லாத வேலை என்று அல்லாஹ் பேசுகின்றான். இது தேவையே இல்லை, ஒரு வெட்டி வேலை. யாருடைய பூமியில் யார் அடையாளத்தை பதிவு செய்வது? நீங்கள் செவ்வாய் கிரகத்துக்கு போனாலும் சரி, சந்திரன் சூரியனுக்கு, நெப்டியூன் புளூட்டோவுக்கு சென்றாலும் சரி, அல்லாஹ் ஒருவனுடைய பெயர்தான் அடையாளம். அது அது அவை அனைத்துமே அல்லாஹினால் படைக்கப்பட்டது. ஆனால் நீங்கள் இந்த பூமியில் வாழக்கூடிய சொச்ச காலத்தில் நீங்கள் உங்களுடைய அடையாளத்தை கட்டடத்தின் வடிவில் பதிவு செய்ய விரும்புவதென்பது வீணான வேலைகள் என்று சொல்வதை நாம் பார்க்கிறோம். இந்த இடத்தில் நீங்கள் நினைத்து பாருங்கள், உண்மையாகவே மிகப்பெரிய பிரம்மாண்ட கட்டடமாக இன்றைய தினத்தில் இருநூறு மில்லியன் முஸ்லிம்களுக்கு இருக்க வேண்டுமானால் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த அந்த வீடு இருந்திருக்க வேண்டும். முஸ்லிம்களுக்காக மிகப்பெரிய சின்னமாக உயிரிலும் மேலான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த கட்டடம் என்று கொண்டாடி இருப்பார்கள் முஸ்லிம்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்தது, உறங்கியது, இருந்தது எட்டுக்கு எட்டு, எட்டுக்கு பத்துடைய வீட்டில் இருந்தார்கள். அதுவும் இன்று பொது சொத்தாக மஸ்ஜிதுன் நபவியாக மாறிவிட்டது. இப்ப அல்லாஹ் புரிய வைக்கின்றான், மேலான ஒரு மனிதர்கள் வாழ்வதென்பது, அவர்களுடைய அடையாளம் என்பது அவர்களுடைய கட்டடத்தில் அல்ல, அவர்கள் இந்த மக்க இந்த மக்களுக்கு சொல்லி சென்ற போதனைகள், இந்த மக்களுக்காக அவர்கள் வாழ்ந்த வாழ்நாள், இந்த மக்களுக்காக அவர்கள் கொண்டு வந்த சீர்திருத்தங்கள், இதுதான் ஒரு உயர் ரகமான மனிதனின் அடையாளம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தாண்டி இந்த உம்மத்திற்காக ஒரு ஆகச்சிறந்த ஒரு கட்டடம் இருந்திருக்க வேண்டுமானால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கட்டடம் இருந்திருக்க வேண்டும். ஏகத்துவத்தினுடைய முன்மாதிரியாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்தார்கள். எங்கு இருக்கிறது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வீடு? ஆனால் அல்லாஹு தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஒரு கட்டடத்தோடு சம்பந்தப்படுத்துகின்றான். உலகத்தின் நம்பர் ஒன் இடமாக இருக்கக்கூடிய நன்மையின் அடிப்படையில் கஅபாவை கட்டியதில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சம்பந்தப்படுத்துகின்றான். அதிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பாதச்சுவட்டை அல்லாஹு தாலா பாதுகாத்து வைத்திருக்கின்றான். மகாமே இப்ராஹிம் என்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தவாஃப் செய்ததற்கு பின்னால் இரண்டு ரகாத்துகளை தொழுவதை சுன்னத்தாக நமக்கு ஆக்கி தந்தார்கள். இது ஒருவருடைய அடித்தளம்.
இதுதான் ஒருவருடைய கட்டடம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வாழ்ந்த அத்தனை ஆண்டுகளுக்கு மிகப்பெரிய அவர் கட்டடத்தில் வசிப்பிடத்தில் அல்லாஹ்விடத்தில் கேட்டிருந்தால் அல்லாஹு தஆலா வீட்டை அமைத்து கொடுத்திருப்பான். ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வீடு அல்ல அடையாளம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஈமான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தியாகம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை முன்மாதிரியாக இன்று வரை துஆ செய்து கொண்டிருக்கிறோமே ஐயாயிரம் ஆண்டுகளாக, இது அடையாளம். அல்லாஹ் நாடி இருந்தால் உலகத்தின் மல்டி மில்லினியர், நம்பர் ஒன் செல்வந்தர், நம்பர் ஒன் பணக்காரர், அதற்கு முன்பும் அவ்வளவு பெரிய பணக்காரர் இல்லை, அதற்கு பின்பும் கியாமத்து நாள் வரைக்கும் அவ்வளவு பெரிய பணக்காரர் வரப்போவதில்லை. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நினைத்திருந்தால் மிகப்பெரிய அவர்களுடைய பேலஸை இன்று வரை அல்லாஹ் தற்காத்து வைத்திருந்திருப்பான். எங்கே அவர்களுடைய பேலஸ், எங்க வாழ்ந்தாங்க அவங்க? அவர்களுடைய கட்டடமாக பதிவு செய்யப்பட்டது பலஸ்தீனுடைய மஸ்ஜிதுல் அக்ஸா. பிரம்மாண்டமான அல்லாஹினுடைய வீட்டை கட்டினார்கள், அல்லாஹினுடைய இறை இல்லத்தை பிரம்மாண்டமாக கட்டினார்கள். ஆனால் அதை கூட அல்லாஹு தஆலா மாற்றி அமைத்து விட்டான். இன்னைக்கு அதுவும் இல்லை. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி கட்டினார்களோ அந்த மஸ்ஜிதுல் அக்ஸா இன்று வரைக்கும் இல்லை. அவ்வளவு பெரிய செல்வந்தராக வாழ்ந்தவருக்கு இன்று வரை அவர்களுடைய வீடுகளை அடையாளமாக இல்லை. ஆனால் இவர்கள் ஆது சமூகத்தவர்கள் தங்களுடைய வீட்டை அடையாளமிட வேண்டும் என்று நினைத்தார்கள். அத்தபனூன பிகுல்லி ரீஇன் ஆயத்தன் தஅபசூன், வீண் வேலை செய்பவர்களாக உயர் ரகமான உயர்தரமான கட்டடங்களாக அடையாளமிடக்கூடிய கட்டடங்களை நீங்கள் எழுப்புகிறீர்களா? ஹூத் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க. வத்தத்தஹிதூன மசானிஅ லஅல்லகும் தஹ்லுதூன், இரண்டாவது நீங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டே இருக்க போகிறீர்கள் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா? ஆத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அழிந்து போவோம் மௌத்தாவும் என்ற எண்ணமே கொஞ்சம் கூட இல்லை. காலம் ஃபுல்லா நாம தான் வாழ்வோம், எங்களை மிஞ்சியது யாரும் இல்லை. ஏன்னா அவ்வளவு பலசாலிகளாக இருந்தார்கள், அவ்வளவு பிரம்மாண்டமான தோற்றத்தில் உருவத்தில் அவர்கள் இருந்தார்கள். வதத்தஹிதூன மசானிஅ லஅல்லகும் தஹ்லுதூன், நிலையாக நீங்கள் வாழ்ந்து கொண்டே இருப்பீர்கள் என்று நீங்கள் எண்ணுகிறீர்களா? மூன்றாவது வஇதா பதஷ்தும் பதஷ்தும் ஜப்பாரீன், யாரையேனும் நீங்கள் குற்றவாளிகளாக பிடித்தால் பலவீனர்களின் மீது ஜப்பாரீன், நீங்கள் அடக்கி ஆள்பவர்களாக மக்களிடத்தில் கையாளுகிறீர்கள். இந்த மூன்று தன்மைகளும் ஆது சமூகத்துடைய மிக கெட்ட தன்மைகளாகும். இப்போ ஹூத் அலைஹிஸ்ஸலாம் தொடர்ச்சியாக பேசுறாங்க. ஃபத்தகுல்லாஹ வ அத்தீஊன், அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சுங்கள், எனக்கு கீழ்ப்படியுங்கள். வத்தகுல்லதி அமத்தகும் பிமா தஅமலூன், நீங்கள் அறிந்த வகையில் அல்லாஹ் உங்களுக்கு உதவிகளாக செய்திருக்கக்கூடியதற்கு அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சுங்கள். அமத்தகும் பி அன்ஆமி வ பனீன், உங்களுடைய திமிராலோ உங்களுடைய முயற்சியாலோ உங்களுடைய பெருமையாலேயோ நீங்கள் எதையும் சாதிப்பதில்லை. அல்லாஹினுடைய உதவியை கொண்டுதான் அல்லாஹ் உங்களுக்கு கால்நடைகளை கொண்டு உதவி செய்திருக்கின்றான், உங்களுக்கு ஆண் மக்களை கொண்டு அல்லாஹு தாலா உதவி செய்திருக்கின்றான். ஜன்னாத்தின் வஉயூன், மிக அழகான தோட்டம் துறவுகளை கொண்டு அல்லாஹ் உதவி செய்திருக்கின்றான், நீரூற்றுகளை கொண்டு அல்லாஹு தாலா உங்களுக்கு உதவி செய்திருக்கின்றான். இவ்வளவு செல்வ செழிப்பாக அல்லாஹ் வாழ வைத்திருக்கிறானே தவிர நீங்கள் செல்வ செழிப்பில் வாழவில்லை. அல்லாஹினுடைய உதவியால் நீங்கள் இப்படியெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இதை நீங்கள் துச்சமாக கருவதி கருதுவதின் காரணமாக இன்னி அஹாஃபு அலைக்கும் அஸாப யௌமின் அஸீம். இதுதான் அல்லாஹ் தஆலா ஷார்ட் ஃபார்மா சூரத்துல் அஹ்காஃப்ல பேசுறான். இன்னி அஹாஃபு அலைக்கும் அஸாப யௌமின் அஸீம், வேதனை தரக்கூடிய மகத்தான ஒரு தினம் உங்கள் மீது வந்து விடுவதை நான் அஞ்சுகின்றேன் என்று இவ்வளவையும் ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பேசி முடித்தார்கள். இப்போ அந்த மக்கள் பதில் பேசுறாங்க. ஆலு, ஆது சமூகம் பேசினார்கள், சவாஉன் அலைனா அவ அல்த அம்லம் தகும் மினல் வாஇதீன், எங்களுக்கு நீர் உபதேசம் செய்தாலும் உபதேசம் செய்யாமல் இருந்தாலும் எங்களுக்கு எல்லாம் ஒண்ணுதான். இதெல்லாம் நாங்க கேட்டோம், கேட்காத மாதிரி தான் இருப்போம், எங்களுக்கு இதெல்லாம் தேவையே இல்லை. நீங்க இவ்வளோ நேரம் பேசுனது எங்களுக்கு முன்னாடி வேஸ்ட். நீங்க பேசாம இருந்தாலும் ஒண்ணுதான், பேசுனதும் ஒண்ணுதான். அவர்கள் சொல்கிறார்கள், இன் ஹாதா இல்லா ஹுலுகுல் அவ்வலீன், இவையெல்லாம் முன்னோர்களுடைய அடிச்சுவடுகள், நாங்க செய்யல இதெல்லாம், எங்களுக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க வாழையடி வழக்கத்தை பத்தி நிறைய பேர் பேசுறாங்கல்ல, இதெல்லாம் காலங்காலமா வந்துகிட்டு இருக்கு, என்ன பண்றது, காலம் காலமாக வரக்கூடிய விஷயங்கள், இதெல்லாம் நாங்க எந்த மாற்றத்தையும் செய்ய மாட்டோம், நாங்க இப்படித்தான் இருப்போம். வமா நஹ்னு பிமுஅத்தபீன், ரெண்டாவது பெருமைக்குரிய அடுத்த வார்த்தையை சொல்றாங்க, நாங்கள் வேதனை செய்யப்படக்கூடியவர்கள் அல்லர். நாங்க எந்த பெருமையில பேசுறாங்க தெரியுமா இவங்க? நாங்க தான் மத்தவங்களை வேதனை செய்வோம், எங்களை வேதனை செய்யக்கூடிய அளவுக்கு யாரும் இல்லை இந்த உலகத்துல. நீங்க சொல்லக்கூடிய அல்லாவும் இல்லை, நீங்க சொல்லக்கூடிய ரப்பும் இல்லை, இந்த உலகத்துல யாரும் படைக்கவும் படல. அந்த மாதிரி நாங்கள் தான் எல்லோரின் மீதும் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய அளவிற்கு பல பலமானவர்களாக இருக்கிறோமே தவிர எங்களை ஆதிக்கம் செலுத்தி எங்களின் மீது அதாபு செய்யக்கூடிய அளவிற்கு இந்த உலகத்தில் யாரும் இல்லை என்று சொன்னார்கள். சொன்னதுதான் தாமதம். ஃபகஸ்ஸபூஹு ஃபஅஹ்லக்னாஹும், ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஒரேடியாக அவர்கள் பொய்ப்பித்தார்கள். ஃபஅஹ்லக்னாஹும், அவர்களை நாம் அழித்து முடித்து விட்டோம். ஆது சமூகத்தை எந்த சமூகம் இப்படியெல்லாம் பிரம்மாண்டத்தை பேசினார்களோ நாம் அழித்து விட்டோம் ஒரேடியாக. இன்ன ஃபீ ஸாலிக ஆயா, இதில் ஏகப்பட்ட அத்தாட்சிகள் இருக்கிறது. இப்ப அல்லாஹ் நம்ம கிட்ட பேசுறான். இன்ன ஃபீ ஸாலிக லஆயா, இதில் கடுமையான ஒரு படிப்பினை இருக்கிறது. வமா கான அக்ஸருஹும் முஃமினீன், பெரும்பாலான முஃமின்கள் இதை ஏற்றுக்கொள்ளாமல் இதை நம்பாமல் இருக்கிறார்கள், புரிதல் இல்லாமல் இருக்கிறார்கள். வ இன்ன ரப்பக லஹுவல் அஸீஸுர் ரஹீம், நிச்சயமாக உம்முடைய ரப் நபியே, உம்முடைய ரப் யாவையும் மிகைத்தவனாகவும் கண்ணியமானவனாகவும் கிருபை உடையவனாகவும் இருக்கின்றான் என்று சொல்லி அல்லாஹு தாலா சூரத்து ஷுஅராவில் இந்த ஆது சமூகத்திற்கும் ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் நடந்த சம்பாஷணையை ஒரு ருக்கு முழுக்க அழகாக பேசி முடிக்கின்றான். மேலும் இந்த ஐந்து வசனங்கள் என்னெல்லாம் சொல்கின்றது என்பதை பற்றி இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சியாக நாம் பார்க்கலாம். குரானையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.